அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு பின்னாடி வைகுண்ட ஏகாதசி அது பற்றின பதிவு ஒன்று வருது. அதுக்கு அடுத்தது ஆருத்ரா தரிசனம், அதுவும் பதிவாக வரும். அது ஷார்ட்ஸாக வரும், அதை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி பகல் ரெண்டு இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் இருந்து மாலை நாலு முப்பது வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பரணி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் மாலை நாலு இரு முப்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லது. திதி நல்லா இல்லாத காரணத்தினால எந்த ஒரு சுபகாரியம் செய்யவும் ஏற்ற நாள் கிடையாது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை ஏழு ஐம்பத்தொம்போது முதல் ஒன்பது இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை பத்து ஐம்பது முதல் பன்னெண்டு பதினைந்து வரை இருக்குது. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய நட்சத்திரம் தான். ஆனால் இன்றைக்கி யோகமும் திதியும் சரியில்லாத ஒரு காரணமாக இருக்குது. திருமணம் செய்யலாம், புதுமனை புகலாம், கப் கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, சாமி கும்பிட, பதவி ஏற்க, தானியம் வாங்கிறதுக்கு வழங்குறதுக்கு, வண்டி மாடு நகை வாங்கிறது, வெளிநாடு போகிறதுக்கு, தாலி செய்ய, பசங்களை வேண்டி குழந்தைகள் வேண்டி வரம் இருக்கிறது, விரதம் இருக்கிறது, கணவன் மனை சாந்தி முகூர்த்தம் வைக்கிறது, விதை விதைக்க, நோயாளிகளுக்கு மருந்து சாப்பிட கொடுக்கறதெல்லாம் இந்த ஒரு நட்சத்திரத்தில் செய்யறது நல்லதாக அமையும். இப்போது நவமி திதியில் என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் பிரச்சனைகள் தான். அதாவது போர், பகை பகைவனை சிறைப்பிடிக்கிறது, சண்டை போடுறது, நண்பர்களோட சண்டை போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு விவேகம், ரிஷப ராசிக்கு பாசம், மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு பயம், சிம்ம ராசிக்கு போட்டி, கன்னி ராசிக்கு ஆதரவு, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு பொறுமை, தனுசு ராசிக்கு கவனம், மகர ராசிக்கு களிப்பு, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு உறுதி. ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இன்னைக்கு இருக்கு.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புற்சா உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையாக போகிறதுக்கு எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். கடன் பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. அதுவே கா மன அமைதியை கெடுக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சு உங்களோட சுய முயற்சியை சார்ந்திருக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்ககிட்ட தன்னம்பிக்கையை அதிகரி அதிகரித்து உங்கள் நாளை கொண்டு போகிறது நல்லது. அப்படி இருந்ததுன்னா நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களோட செயல்கள், காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சாமர்த்தியமாக செய்கிறது நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளையும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. போட்டி பொறாமைகள் குறையிற மாதிரி தான் இருக்கும். நாளை பெருசாக பாதிப்பில்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூப்பராக சிறப்பான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் உங்கள் மேலே நீங்களே நம்பிக்கை வச்சு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நெருக்கமானவர்களை கூட இன்றைக்கி வந்து யாரையும் நம்பாமல், உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நம்பாமல் உங்களோட வேலைகளை நீங்களே சுயமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக பேசும்போது சின்ன சின்ன குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. உறவில் பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட குழப்பத்தை துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கடன் அடைக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக பாதிப்பெல்லாம் இல்லை. தலைவலி, கால்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முதுகு வலி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாக தூங்குனீங்கன்னா நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள், உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே யதார்த்தமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள், செயல்களையும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. கூட பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல உங்களோட வேலையில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கவனமாக கையாள வேண்டிய நாளாக இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவும் கவனம், ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெருசாக சாதிக்கலாம் முடியாத ஒரு நாளாக தான் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு வ தேடி கரெக்டாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை நீங்களே உங்களோட வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்கிறது நல்லது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அந்யோன்யமோ புரிதலோ அதிகமாக இல்லாத ஒரு நாளாக இருக்குது. அனுசரித்து நடந்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்கிறதும் இன்றைக்கி நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. தொலைக்கிறதோ இல்லைனா வந்து விரயம் பண்ணுறதோ இல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுறோம். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் பிர கவனமாக இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பசங்களால் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வரவு நல்லா இருக்குது, சந்தோஷம் நல்லா இருக்கும். குடும்பத்தோடு இன்றைக்கி ந நல்ல ஒரு நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் பணி சுமை குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு மனம் அமைதியான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால சிந்தனைகள் தெளிவாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை இன்றைக்கி தீட்டுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பணியில் ஏற்றம் மிக்க நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு நல்ல பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய திட்டமிட்ட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். இது எதிர்காலத்துக்கு உண்டான வாய் வகையில் சில வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இன்றைக்கி சந்தோஷமும் நல்ல ஒரு புரிதலும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தோடு வெளியில் போகிறனால மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக துணையோட இன்னைக்கு நாளை ஸ்பெண்ட் பண்ணுறது இன்னமும் மகிழ்ச்சியானதாக நாளை கொண்டு போக உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு ட்ரேடிங் மூலிமா நல்ல ஒரு பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இன்றைக்கி மிதுன ராசிக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலை சம்மந்தமாக நல்ல ஒரு சாதகமான பலன்கள், நல்ல ஒரு அமோகமான நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு செல்வாக்கு மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் அமையும். குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பணவரவுகள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். உங்களோட தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட காரியங்களை ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பான நாளாக சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட வாழ்க்கையில் உங்களோட எதிர்காலத்துக்குண்டான வேலைகளில் முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போகிற நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாதகமான பலன்கள் உண்டு. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். உங்களோட கரெக்டாக நீங்கள் செய்கிற வேலைகள் உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு தருணத்தையும் சூழ்நிலையும் கரெக்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா வேலையை பொறுத்தளவுக்கு எதிர்காலத்துக்கு இது முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் நல்ல உறவு பேணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்றைக்கி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மோதல்கள், விவாதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்கலாம். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்கிறதுக்கு உண்டான முடிவுகளும் திட்டங்களும் திட்டத்துக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக வீட்டில் இருக்கிறவங்களுக்காக ஆரோக்கியத்துக்காக ம சிகிச்சைக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. த வருத்தப்படாமல் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின முயற்சியை நம்பினீங்கன்னா நல்ல ஒரு நாளாக இன்றைக்கி அமையிற வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கடினமாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் எண்ணம் இருந்ததுன்னா நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தடை இருக்கிற மாதிரி இருக்கும். நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் நீங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நண்பர்கள் உதவியால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட வளர்ச்சிக்கும் அதை அடையிறதுக்கும் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு யதார்த்தமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில மாற்றங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அது இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் வேலை செய்கிற இடத்துல பொறுமை ரொம்ப அவசியமாக இருக்குது. கவனமாக திட்டமிட்டு தவறுகள் எதுவும் ஏற் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன இடர்பாடுகள், குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு தான் இருக்குது. பசங்களால் சின்ன பிரச்சனை இருக்கனால அதை துணைக்கிட்ட காட்டாதீங்க. பணம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறனால மனசில் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா துணை கூட யதார்த்தமாக இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பணத்தை கவனமாக செலவு செய்கிறது நல்லது. அவசியமாக முடிஞ்ச அளவுக்கு அவசியமான செலவை மட்டும் செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல சாப்பாடு கரெக்டாக நேரத்துக்கும், இல்லைனா வந்து சத்தான உணவும் சாப்பிட்றது நல்லது. மூட்டு வலி, முட்டி வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு குழப்பங்கள், பதட்டங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு மனசில் அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எங்கேயும் யார்கிட்டேயும் வாக்குவாதம் பண்ணாதீங்க, விவாதம் பண்ணாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து வர வேண்டிய தொகை கொஞ்சம் கிடைக்கிறது தாமதமாகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எதுவாக இருந்தாலும் நிதானத்தோடு செய்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி மொத்தத்தில் ஒரு சில தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு நிதானமாக செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நேரத்தை ஒதுக்கி கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில சவால்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்காக நீங்கள் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக கொண்டு போய் கரெக்டாக நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி திட்டமிடுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நெருங்கிய குடும்ப உற உறவினர்கள் கூட அனுசரித்து போகிறது அவசியமாக இருக்குது. நட்பாகவும் ஃப்ரெண்ட்லியாக, ஜாலியாக, கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா சளி மாதிரி பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அதிக நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒ ஒதுக்குனீங்கன்னா நல்லதாக இருக்கும். கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு திடீர் தனவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகை மனசுக்கு சந்தோஷத்தை தர மாதிரி இருக்கும். இன்னைக்கு பல காரியங்களை மாற்றி மாற்றி செய்யக்கூடிய சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட இருக்குது. இன்னைக்கு உங்களோட பேச்சு திறமை நல்லாவே இருக்குது. கொஞ்சம் வார்த்தையில் நிதானம் மட்டும் இருந்துட்டுன்னா கரெக்டாக பேசி பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் உதவியாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு ஆர்வத்தோட வேலைகளை செய்கிற மாதிரி தான் இருக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகளால் நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே சாதகமான பலன்கள் தரனால ஒரு திருப்தியான மனநிலையோடு இன்னைக்கு நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளில் கொஞ்சம் சிக்கல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். சிறப்பான நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சிந்திச்சு செயல்பட வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் நல்ல ஒரு பிணைப்பு, அன்பு, பாசம் எல்லாமே தெரியறதுக்கு எல்லாரையும் அனுசரித்து ஜாலியாக நேரம் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோடு இன்றைக்கி வெளியில் போயிட்டிங்கன்னா இன்னமும் ரெட்டிப்பு சந்தோஷம், இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வரவு இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் செலவுகள் குடும்பத்தோடு இருக்கிறனால செலவுகள் இருக்கத்தான் செய்யுது. பணத்தை கொஞ்சம் கவனமாக செலவு செஞ்சிங்கன்னா நல்லது. தேவையான விஷயத்துக்கும் சந்தோஷத்துக்கும் செலவு செய்கிறது தப்பே கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன சௌ அசௌகரியங்கள் இருக்கும். க ஓய்வெடுக்கிறது நல்லது. யோகா பண்ணிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நாளாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள், செயல்களில் எல்லாமே வெற்றிகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிற வாய்ப்புகளும் இருக்குது. இன்றைக்கி ப பசங்களை பொறுத்தளவுக்கு மாணவர்கள் படிப்பில் த அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகள் ஏ ஏற்படுற மாதிரி இருக்கும். நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் புத்தியும் மனசும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. சிறப்பான நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு சாதகமான பலன்கள், நல்ல ஒரு பாராட்டுகளும் பேரும் பெறக்கூடிய விதமாக தான் இன்றைக்கி நாள் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள்னால நல்ல ஒரு எதிர்காலத்துக்குண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை இன்றைக்கி நாள் அமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க கரெக்டான செயல்பாடு உங்களுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்கள நல்ல ஒரு பராமரிக்கிச்சு ஜாலியாக நாளை கொண்டு போவீங்க. இன்றைக்கி மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் தனக்கூட மனசு விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. இருந்தாலும் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு அத்தியாவசிய செலவுக்காக கடன் வாங்குறது கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நல்ல ஒரு ஓய்வெடுத்து ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கு முயற்சி சொல்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இது ஒரு சிறப்பான நாளாகவே தான் அமையும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் டென்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் பண நெருக்கடிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வியாபாரத்துலேயும் தொழில்லையும் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் இருக்குது. கூட இருக்கிறவங்கள, வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்க, வீட்டில் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எ அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா எதிர்பாராத உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பொறுப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி பல்வேறு சிந்தனைகள் உங்கள் மனசில் ஓடு ஓடுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களை நீங்களே பரிசோதிக்கிற மாதிரி ஒரு நாளாக இருக்குது. திறம்பட வேலை செய்கிறதுக்கு அமைதியும் பொறுமையும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறந்த முறையில் கையாண்டு உங்களோட வேலைகளை கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட கம்யூனிகேஷன் கொஞ்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கூட இருக்கிறவங்கள அனுசரிச்சோ நல்ல உறவை மேம்படுத்துறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. சாதகமான ப உதவியாக இன்றைக்கி உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட துணைக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பணம் வீணாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லைன்னா காய்ச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லதாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச கவலை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள், செலவுகள், தேவையில்லாத விஷயங்கள், தடை தாமதங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சுபகாரிய முயற்சிகளில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளால் வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக தேவையில்லாத மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வேலையில் பொறுப்போடு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களோட மதிப்பை கொஞ்சம் உயர்த்திக்க வாய்ப்பு இருக்குது. மனசு கொஞ்சம் அமைதியாகவும் தெளிவாகவும் வச்சுக்க தெய்வ வழிபாடு கொஞ்சம் அவசியமாக இருக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணங்களோட இன்றைக்கி நாளை அணுகுனீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். மனசில் தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத சிந்தனைகளையும் இருந்ததுன்னா அதை ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட வேலைகளை பாசிட்டிவாக செய்கிறது, காரியங்களில் நல்ல ஒரு சிந்திச்சு செயல்படுறதும் நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் கொஞ்சம் இன்செக்யூர் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. பயம் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் உங்களோட வேலைகளை தரத்தை கவனமாக கவனம் செலுத்துறது நல்லது. முடிவில் அது வெற்றி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாள் கொஞ்சம் திண்டாட்டமும் பதட்டமும் இருக்கத்தான் செய்யும். பொறுமையாக வேலைகளை கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பு குறையிற மாதிரி இருக்குது. சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அத்தகைய சூழ்நிலைகள் ஏதாவது வந்ததுன்னா ஒதுங்கி போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. இன்றைக்கி நடைமுறையால், அதாவது கேஷுவலாக யதார்த்தமாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. சின்ன விஷயத்தையும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. செலவுகளால் முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணிட்டு வ வருத்தப்படாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா பல்வலி ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. சிறப்பான நாளாக மாற்றிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மிக்க ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க, உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நண்பர்களோட ஆலோசனைக்கு உங்களோட பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் நல்லாவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடை ஆரணம் ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. சந்தோஷமான மனநிலையோட இன்னைக்கு நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு பலன்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நல்லா இப்படி அப்படி இருந்தாலும் சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. குடும்பம் சம்பந்தமான அதோட வளர்ச்சி சம்பந்தமான பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை விஷயமாவோ குடும்ப விஷயமாவோ பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக ச உங்களோட வேலைகளை முடிச்சுட்டு செய்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனத்தை கவனமாக உங்களோட பயணத்தை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு கூட பிறந்தவங்களால இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்களால உங்களுக்குள்ளே எந்த ஒரு குழப்பமும் பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போனீங்கன்னா மனசு விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஜாலியாகவே இன்றைக்கி நாளை என்ஜாய் பண்ணலாம். தெளிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. கொஞ்சம் செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நாளை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கால்களில் வலி இல்லைன்னா உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது மட்டுமே போதுமானதாக இருக்குது. கும்பராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். கவலை இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவுகளால் கையில் இருக்கிற சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. செலவுகள் எல்லாமே கட்டாயமான செய்ய வேண்டிய செலவுகளாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் எதிர்பாராத நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு சூழ்நிலைகளுக்கு வந்து உங்களுக்கு மாறி மாறி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே மாற்றிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில அசௌகரியங்கள் காணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையாட்கள் சம்ம கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்கள தட்டி கொடுத்து வேலையை வேலை வாங்கினீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். துணையோட உறவினர்கள் வழியில் சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னைக்கு குறிப்பாக நீங்கள் எல்லா விஷயத்துலையும் சிக்க சிக்கனமாக செயல்படுறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் பதட்டமான தருணங்கள் நிறையவே இருக்குது. பொறுமையோடு இருங்க, சிந்திச்சு செயல்படுங்க. காலையிலேயே உங்களோட வேலைகளை திட்டமிட்டுட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இனிமையான நாளாக தான் போகிறதுக்கு முயற்சி எடுங்க. திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பலனை தரா மாதிரி இருக்கும். பெருசாக வந்து ரொம்ப வந்து எதிர்பார்க்காம இன்னைக்கு நாளை தள்ளிட்டு போனால் போதும்னு கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது வீண் பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. இல்லை நீங்கள் தனிப்பட்ட முறையில் வெளியில் போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பணத்தை திட்டமிட்டு கரெக்டாக முறையாக செ பயன்படுத்துறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத விரயம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் காரணமாக மூட்டு வலி, சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி அடுத்தடுத்து ரெண்டு மூணு ஷார்ட்ஸு, சின்ன சின்ன வீடியோஸ்லாம் நிறைய வர வேண்டியிருக்கு. அடுத்த பொங்கல் விழா அதை பற்றின விளக்கம், இப்போ ஏகாதசி, ஆருத்ரா, நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு முனைப்பாக இருக்கும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வீடியோஸ் பார்க்குற மாதிரி பாருங்கள். உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ராசிகள் குறிப்பாக எந்த ராசிகள் அதிகமாக வருத்தப்படுறீங்கன்றது உங்கள் கமெண்ட்லேருந்து எங்களால் தெரியப்படும். ஒரே ஒரு விஷயம், இந்த ஆண்டு முக்கியமாக மேஷ ராசி, விருச்சிக ராசி, சிம்ம ராசி கவனமாக இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.